அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் தமிழ் தெரியுமா? தமிழ்நாட்டில் தான் இருக்கோம் இல்லையா? மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கதை ஒன்று உண்டு. அந்த கதையில் கிருஷ்ணரும் சகாதேவனும் பேசுகிற மாதிரி, அதில் இந்த சண்டை நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சகாதேவன் நினைப்பார். ஸோ கிருஷ்ணர்கிட்ட போயிட்டு அவர் சொல்லுவார், இந்த சண்டை நடக்கக்கூடாது, நிறைய பேர் சாகுறாங்க, எனக்கு இது பிடிக்கல. அப்போது கிருஷ்ணர் சொல்கிறாரு, இது வந்து இயற்கையுடைய பிளான், இது நடந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது சகாதேவன் சொல்கிறாரு, இந்த சண்டையை நான் நடத்தாமல் நிறுத்த போகிறேன் அப்படின்னு. உடனே கிருஷ்ணர் அவரை பார்த்து சொல்கிறார், நீ ஒரு சின்ன பையன், உன்னால் என்ன பண்ண முடியும், நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? அவர் கடவுள்ன்றது அவருக்கு தெரிஞ்ச ஒரு அவதாரம் அது. அப்போது சகாதேவன் அவர்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு ஒன்று செயல்படாமல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணன்றது தெரியும், உன்னை என்னுடைய இதயத்துக்குள்ளே வச்சு அப்படியே நான் உன்னை கட்டி போட்டுருவேன், தியானம் அப்படின்ற விஷயத்தில் உள்ளே வச்சு நான் உன்னை கட்டி போட்டுடுவேன் அப்படின்ற போது அப்போ வந்து கிருஷ்ணர் சொல்கிறார், இல்லை இல்லை பண்ணிடாது. அவருக்கு அப்புறம் தெரியும் சகாதேவன் வந்து தியானம் பண்ணக்கூடியவர், அவரால் அது பண்ணிட்டாருன்னா அப்போது கிருஷ்ணரால் அவருடைய வேலையை செய்ய முடியாது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேரம் பேசுகிறாங்க, அது வேறு விஷயம். இதே மாதிரி நம்மளுடைய குழந்தைகள்கிட்டலாம் நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்கும். அதுவும் வளர்கிற வயசில் குழந்தைகள்லாம் போனால் அம்மாவை போய் கட்டிக்கும். இது என்னோடய வாழ்க்கையிலையும் பார்த்துருக்கேன், பல வீட்லேயும் நான் பார்த்துருக்கேன். அப்போ வந்து அது சொல்லணும்னு, அம்மா அவன் வயிற்றுக்குள்ளே நான் திரும்பி போயிடுறேன். குழந்தைகள்லாம் அடிக்கடி சொல்லக்கூடியது, உங்கள் வயிற்றுக்குள்ளே திரும்பி போயிடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் எனக்கு ரொம்ப சேஃபாக இருக்குது, எனக்கு ஒரு பத்திரமான ஒரு உணர்ச்சி இருக்குது அப்படின்னு குழந்தைகள் சொல்லும். எதனால் இந்த இரண்டு சொன்ன விஷயத்துக்கு என்ன கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நார்மலாக ஏதோ ஒரு இடத்துலேருந்து இங்கே வந்திருக்கோம். நீங்கள் ரிலீஜன்லாம் பார்த்தீங்கன்னா பரமாத்மா ஜீவாத்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடவுள்னு ஒருத்தர் இருக்கார். அந்த கடவுள்லேருந்து கொஞ்சம் பிரிஞ்சு வந்த ஒரு, இப்போ கடல் இருக்குது, கடலில் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும். இந்த தண்ணி வந்து வெயில் பட்டோன்னா அது அப்படியே ஒரு வெப்பத்தில் அது ஒரு சின்ன இதாக மாறி நீர் துளியாக மாறி மேலே போயிடுது. மேலே போனோன்னு என்ன ஆகும், அது க்ளவுட்ஸாக மாறும், மேகங்களாக மாறும். மேகங்களாக மாறி அது வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யும். அது மலை மேலே மழையாக பெய்யும் பொழுது அது மலை மேலேருந்து தண்ணி ஓடி ரிவராக ஆறாக மாறுது. மாறி அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா திரும்பி போய் கடலில் ஜாயின் பண்ணும்.
அந்த தண்ணி துளிக்கு கூட தெரியும் திரும்பி அது போய் கடலில் போய் சேரணும். ஆனால் நம்மளுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஊருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ட்ரெயினில் ஏறுறோம். ட்ரெயினில் ஏறி அந்த முதல் ஸ்டேஷன் தாண்டி அடுத்த ஸ்டேஷன் போகும்போது அந்த ஸ்டேஷன் நல்லா இருக்குன்னு ட்ரெயின் விட்டு இறங்கி அந்த ஊர்லேயே உட்காந்துரும். எதுக்காக இந்த நம்ம ட்ரெயினில் ஏறினோம், எந்த ஊருக்கு நம்ம போனோம்? இப்போ நீங்கள் கோயம்புத்தூரில் போயிட்டு சென்னைக்கு போகிறீங்க. இப்போ ட்ரெயினில் ஏறணும்னா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டேஷன் திருப்பூர் வருது, ஊர் நல்லா இருக்கேன்னு இறங்கிட்டு அந்த ஊர்லேயே கல்யாணம் பண்ணி அந்த ஊர்லேயே குடுத்தனம் பண்ணி அந்த ஊர்லேயே அப்படியே முடிஞ்சுன்னா அப்போ திடீர்னு உங்களுக்கு ஞாபகம் வரும், ஐயோ நம்ம சென்னை போயிருக்கணுமே. நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு திரும்பி போய் சேர வேண்டிய ஊர்னு ஒன்று இருக்குது. எப்படி அந்த குழந்தைகளுக்கு அது தன்னுடைய அம்மாவுடைய வயிற்றுக்குள்ளே போய் இருக்கணும் அப்படின்னு அதுக்கு தெரியுதோ, இதே மாதிரி நம்மளுடைய ஆன்மா நம்மளுடைய உயிருக்கு தெரியும் இது திரும்பி எங்கேருந்து வந்ததோ அங்கே போய் சேரணும்னு சொல்லிட்டு. ஆனால் நடுவில் இந்த உடல், இந்த உடம்பை எடுத்து நம்ம பிறக்கும்போது நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வருது. அழகாக ஒரு உலகம் இருக்குது, சாப்பாடு நல்லா இருக்குது, சுற்றி பார்க்கறதுக்கு நிறையா விஷயங்கள், ட்ரெஸ்ஸு, காரு, வீடு. அப்போ எதற்காக இந்த உடலுக்கு வந்தோன்றதை மறந்துட்டு இங்கேயே இருந்துடும். அப்போ ஏன்னா அது இந்த உடலுக்கு ஒரு எக்ஸிட் டைம் வரும்பொழுது இந்த உடலை விட்டுட்டு இன்னொரு உடலை சூஸ் பண்ணிக்கும். பகவத்கீதையில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொல்கிறார், இந்த ஆன்மான்றது உடலை ஒரு சட்டை மாதிரி எடுத்துக்குது. அந்த சட்டையாக அது எடுக்கும் பொழுது எதற்காக இந்த சட்டையை எடுத்தோன்றது அதுக்கு தெரிஞ்சதுன்னா இதுவே அதற்கு கடைசி ஜென்மமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா திரும்பி திரும்பி சட்டையை மாற்றிட்டே இருக்கும். ஓ, இந்த சட்டை நல்லா இருக்கு, இன்னொரு சட்டை போட்டு பார்க்கலாம், இன்னொரு சட்டை போட்டு பார்க்கலாம். இதே மாதிரி நம்மளுடைய மீண்டும் மீண்டும் இந்த உடலில் நம்ம வரத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டை அப்படின்னா ஆசை. எனக்கு நல்ல ஒரு குடும்பம் இருக்குது, என்ன அன்பு செலுத்தக்கூடிய உறவினர்கள் இருக்காங்க, இவங்களோடய திரும்பி இருந்துட்டால் எவ்வளோ நல்லாயிருக்கும். திரும்பி இந்த ஆசை எதை உருவாக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா சம்ஸ்காராசுன்னு சொல்லுவாங்க. கர்மம், கர்ம வினைன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கர்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது உருவாக்கும் போது ஒரு பேப்பர் மேலே ஒரு பேப்பர் வெயிட்டை வச்சுட்டிங்கன்னா அந்த பேப்பரால் பறக்க முடியாது. ஆனால் அந்த பேப்பர் வெயிட்டை எடுத்துட்டிங்கன்னா ஒரு லைட்டாக காற்று பட்டுதுன்னா அந்த பேப்பர் பறந்து போயிடும். இதே மாதிரி நம்ம ஆன்மாவானது இந்த பேப்பர் வெயிட் மாதிரி இந்த சம்ஸ்காராசை வளர்த்துக்குது. அதற்கு மூல காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல், இந்த உடல் மூலமாக நமக்கு வரக்கூடிய ஆசைகள், இந்த மாதிரி விஷயங்கள். அது வரும்பொழுது நம்ம எங்கேருந்து வந்தோன்றது மறந்து போயிடும்.
இப்போ இதெல்லாம் முடித்தோன்னு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு திரும்பி போவீங்க. வேற எங்கேயா போவீங்களா? போக மாட்டோம். சாப்பாடு இருக்கும், பேசுவோம், ஆனால் திரும்பி வீட்டுக்கு போவோம். இந்த அளவுக்கு தெரிஞ்சது கூட நமக்கு ஆன்மாக்கு திரும்பி ஒரு வீட்டுக்கு போகணுன்றது தெரிய மாட்டேங்குது. இங்கே தான் வந்து அந்த சகாதேவன் சொன்ன விஷயமும் இந்த குழந்தையும் அம்மாவும் சேர்றக்கூடிய விஷயமும் வருது. இந்த தியானம் என்பது எப்படி வந்து அந்த கிருஷ்ணர் சகாதேவன் என்ன சொல்றாரு, ஹார்ட்ல உன்னோட வச்சு நான் கட்டிடுவேன், கட்டிட்டா உன்னால் எங்கேயும் போக முடியாது. இதே மாதிரி என்னுடைய வீடு எதுன்னு எனக்கு தெரிஞ்சு அந்த வீடை என்னுடைய ஹார்ட்டில் நான் வச்சு அதை நான் கட்டிட்டேன்னு சொன்னால் அந்த வீடும் நானும் ஒன்றாயிடும். என்னுடைய ஒரிஜினல் ஹோம் சொல்லுவாங்க, என்னுடைய உண்மையான வீடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடவுள். கடவுள்லேருந்து தான் நம்ம பிரிஞ்சு வந்திருக்கோம். நம்மளாம் கடவுளுடைய அம்சம். அது புரியாததுனால இந்த உடல் எடுத்துட்டு இருக்கும். இந்த உடலுக்குன்ட்டு அதுக்கேற்ற பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. பிரதர் முன்னாடி பேசும்போது சொன்னார், அதற்கு தேவையான மூச்சு பயிற்சி, சாப்பாடு, இந்த விஷயங்கள் இப்படி இருக்கும்போது உடல் நல்லா இருக்கு. அப்படி இல்லைன்னா உடல் மூப்புன்னு சொல்லுவாங்க, வயதாகும்போது மூப்பு எய்தல்வாங்க. அப்போ அதற்கேற்ற உபாதைகள், பிரச்சனைகள். அதனால நம்ம வீட்டில் கடைசி காலத்தில் தான் சாமி மேலே ரொம்ப பக்தி ஜாஸ்தியாகும். ஏன்னா உடல் கஷ்டம், தாங்க முடியாது. அது வரைக்கும் ஜாலியாக உடல் ஓட்டியாச்சு. ஆனால் அதுக்குள்ளே என்ன ஆகணும், கொஞ்சம் லேட் ஆகிடும். அஞ்சு வயசில் ஸ்கூலுக்கு போய் படிக்கிறத விட்டுட்டு எழுபது வயசில் போய் படித்தோன்னா கொஞ்சம் கஷ்டம். முதியோர் கல்வி இருக்குது, இருந்தாலும் எழுபது வயசில் ஸ்கூலில் படித்து என்னைக்கு நான் டாக்டர் ஆகுது, இன்ஜினியர் இன்ஜினியர் ஆகுது. அதனால் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கும்போது நான் ஒரு ஒரிஜினலான ஒரு சக்தியிலிருந்து பிரிந்து வந்த ஒரு ஆத்மா அப்படின்றது நமக்கு முதல்ல புரியணும். ஆன்மீகம்ன்றது என்னன்னு சொன்னீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுதே இதனால் உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் நீங்கள் விட்டுட்டு சன்னியாசியாக போகணுன்றது ஆன்மீகத்தில் சொல்கிறது இல்லை. எனக்குன்ட்டு இந்த உலகத்தில் சில கடமைகள் இருக்குது, என்னுடைய உடலுக்குன்னு சில வேலைகள் இருக்குது. இந்த பிறப்பை நான் எடுத்தேன்னா இதை சுற்றி சில விஷயங்கள் நான் செய்யணும், உலகத்துக்குன்னு சில கடமைகள் நான் செய்யணும். ஆனால் அதை செய்யும் பொழுதே ஸ்டேஷனில் இறங்கி ஸ்டேஷனில் பர்மனெண்ட்டாக உட்காந்துடக்கூடாது. அடுத்த எனக்கு குறிக்கோள் இது, எந்த ஊருக்கு போகிறதுக்காக நான் டிக்கெட் வாங்கியிருக்கேன்னு எனக்கு தெரியணும். முதல்ல டிக்கெட் வாங்கியிருக்கோமான்றது பார்க்கணும். நம்ம நிறைய பேர் டிக்கெட் வாங்கணுன்றதே தெரியாமல் கோயம்புத்தூர் ஸ்டேஷன் வாசலே உட்காந்துருப்போம். அதில் ஒரு ட்ரெயினில் ஏறி ஒரு ஊருக்கு போகணுன்றதே நமக்கு தெரியல. அதுதான் இந்த பிறவி. இப்போ எனக்கு சென்னைக்கு போகணும், இல்லை பெங்களூருக்கு போகணும், இல்லை பாம்பேக்கு போகணும். அதே மாதிரி என்னுடைய வீடு எது, என்னுடைய எந்த ஊருக்கு நான் போய் சேரணும் அப்படின்னு தெரியும் பொழுது இந்த ஆன்மாக்கு தெரியும், திரும்பி நான் வந்த இடத்துக்கு போகணுன்ற டிக்கெட் எது வாங்கணும்னு ஆசைப்படும்.
அப்படி வாங்கணும்னு ஆசைப்படும் போது நான் ஏற வேண்டிய ஒரு ட்ரெயின் எனக்கு தெரியும். எந்த ட்ரெயினில் நான் ஏறணும். இப்போ எல்லா ட்ரெயினும் எல்லா ஊருக்கும் போகிறதில்ல. எனக்கு வேணுங்கிற ஊர் எனக்கு தெரியணும், அது அழிச்சுன்னு போகிறதுக்கு எந்த ட்ரெயின்ன்றது எனக்கு தெரியணும். ஆன்மீகம்ன்றது பார்த்தீங்கன்னா இப்போ பல வழிமுறைகள் நீங்கள் போக வேண்டிய ஊருக்கு போய் சேரக்கூடிய வழி இருக்குது. உதாரணத்துக்கு நான் இங்கேருந்து சென்னைக்கு போகிறேன்னு சொன்னால் நடந்து போகலாம், சைக்கிளில் போகலாம், குதிரையில் போகலாம், மாட்டு வண்டியில் போகலாம், ட்ரெயினில் போகலாம், காரில் போகலாம், பஸ்ஸில் போகலாம். ஆனால் பணம் இருந்தால் நான் எதில் வேகமாக போவேன்னா எதை யூஸ் பண்ணேன்? ஃப்ளைட்டில் போவேன். எதனால்? நினச்சோன்னா அந்த பக்கம் நான் வேகமாக என்னுடைய கோலை நோக்கி போகணும். இதே மாதிரி கடவுளை நோக்கி போவதற்கு பல வழிகள் இருந்தாலும், இப்போ நீங்கள் நிறைய பேர் சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன், டெலிபோர்ட்டேஷன் சொல்லுவாங்க. அது அப்படியே நினைப்பார், நினச்சோன்னா அப்படியே போய் அந்த இடத்துல அது உடல் போகும். இது மாதிரி சயின்ஸ் ஃபிக்ஷன் படம்லாம் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஆன்மீகம்ன்றது உங்களுடைய ஆன்மாவை ஒரு அந்த காலத்தில் வாயு வேகம் மனோவேகம் சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. மனோவேகம்னா உங்களுடைய மனசுக்கு, இப்போ நீங்கள் மனசில் இப்போ நான் வந்து இந்த நட்சத்திரத்தில் இருக்கேன்னு நினச்சா நீங்கள் ஏற்கனவே அங்கே போயிட்டீங்க, மனசளவில் அங்கே போயாச்சு. இப்போ நீங்கள் இருக்கீங்க, மனசளவில் நீங்கள் வீட்டுக்கு போகணுன்னா போயிடும், உடல் பின்னாடி போகும். மனசு ஐயோ இன்றைக்கி ஐயோ இது கேஸ் ஆன் பண்ணேனா ஆஃப் பண்ணேனா, வீடு பூட்டினேனா, யாராவது வந்திருப்பாங்களா, விருந்துக்கு யாராவது கூப்பிட்டு, மனசு அங்கே போயிடும். மனசுக்கு அந்த ஸ்பீடு இருக்குது. இந்த ஸ்பீடு உங்களுக்கு ஆன்மீகம் கொடுக்குது. அப்படின்னா எனக்கு முதல்ல என்ன தெரியணும், இந்த ஊருக்கு நான் வந்துட்டேன், நான் ஒரிஜினலாக வந்த ஊர் பாம்பேயோ டெல்லியோ கோயம்புத்தூரோ எனக்கு தெரியணும். அந்த ஊருக்கு நான் திரும்பி போகணும். அங்கே போகணும்னு சொன்னால் அதுக்கு சரியான ஒரு மார்க்கத்தை தேடணும். மார்க்கம்ன்றது இங்கே ட்ரெயினோ பஸ்ஸோ ஃப்ளைட்டோ, அதில் நான் போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும். போகும்போது எனக்கு வேறு எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனும் இருக்கக்கூடாது. குறிக்கோள்லேருந்து நம்ம ட்ரெயினில் போகும்போது இப்படி பார்த்தோன்னா ஜாலியாக இருக்கும்னு இறங்கிடும். திருவிழாவில் போய்ட்டு காணாமல் போகிறதுன்னு சொல்லுவாங்க. திருவிழாவுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டிஸ்ட்ராக்ஷன், குழந்தை அப்படியே பார்த்துருக்கும், அப்பா அம்மா போயிடுவாங்க. அந்த குழந்தை எங்கேருந்து வந்தோம் தெரியாது, சின்ன வயசு இல்லையா, அட்ரஸ் தெரியாது, அப்பா அம்மா பேர் கூட தெரியாது. இப்போ இதே மாதிரி ஒரு நிலைமையில நம்ம இருக்கிறத தான் ஆன்மீகம் புரிஞ்சுட்டு உங்களுக்கு சொல்லுது, நீ போய் சேர வேண்டிய இடம் கடவுளினுடைய இடம். அதுக்கு எப்படி போகணும்? பல வழிமுறைகள் இருக்குது. பூஜை செய்யலாம், கோயிலுக்கு போகலாம், பக்தி செலுத்தலாம், பாட்டு பாடலாம். இதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய ஸ்பீடை பொறுத்து இருக்கு. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப வேகமாக போகணும், செலவு இல்லாமல் போகணும், பத்திரமாக போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் ஹார்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு குறிக்கோளை நினைத்து கொண்டு அந்த குறிக்கோளை மனசுக்குள்ளே கொண்டு வரோம். இப்போ உங்களுக்கு கிருஷ்ணர் கடவுள்னா கிருஷ்ணர் ஒரு தூக்கி உள்ளே வைக்கிறீங்க, ராமர் கடவுள்னா ராமரை தூக்கி உள்ளே வைக்கிறீங்க, சிவன் கடவுள்னா சிவனை தூக்கி உள்ளே வைக்கிறீங்க.
ஆனால் நம்மளுடைய மதங்கள்லேயே சொல்கிறாங்க, இது எல்லாம் தாண்டிய தன்மையற்றவன் கடவுள்னு சொல்லி சொல்கிறோம். ஆம்னி பிரசன்ட், ஆம்னிசியன்ட், ஆம்னி போட்டன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சக்திகள் அனைத்தும் தாண்டிய ஒரு விஷயம் இதற்கும் மேலே ஒன்று இருக்குது நமக்கு தோண ஆரம்பிக்கும் பொழுது நம்மளுடைய ஆன்மீக பாதைன்றது இன்னும் நம்மளுக்கு தெளிவு புரிய ஆரம்பிக்குது. இதை தாண்டி ஏதோ இருக்குது, இதை தாண்டி ஏதோ இருக்குது, இதை தாண்டி ஏதோ இருக்குது. ஒரு நீங்கள் பல கோயில்களை போய் பார்த்தீங்கன்னா, நார்த் இந்தியாவில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா சிவனோட சிலையாக இருக்கட்டும், கிருஷ்ணரோட சிலையாக பார்த்தீங்கன்னா அவங்க உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம தியானம் பண்ணுறோம், அவங்களும் தியானம் பண்ணுறாங்கன்னா அவங்க எதை நோக்கி தியானம் பண்ணுறாங்க? எல்லாமே பார்த்தீங்கன்னா கடவுளின் அம்சத்திலிருந்து வந்தவர்கள். நம்மளுக்கு சின்ன வயசில் ஒரு குழந்தைக்கு வந்து உருவமே இல்லாதவர் கடவுள் அப்படின்னு சொன்னீங்கன்னா குழந்தைக்கு புரியாது. அப்போ என்ன பண்ணுவோம்? ஒரு காமிச்சு ஒரு சாமி படத்தை காமிப்போம், இது கடவுள். இது புரிஞ்ச உடனே ஓ இதுக்கு பின்னாடி ஒன்று இருக்குது, இதுக்கு பின்னாடி ஒன்று இருக்குது, இதுக்கு பின்னாடி ஒன்று இருக்குன்றது மெதுவாக புரிய வைக்க ஆரம்பிப்போம். அப்போ புரியும் போது நமக்கு மெதுவாக ஆன்மீகத்தினுடைய உண்மையான சோர்ஸ் புரியும். இப்போ சூரியன்றது ஒரு லைட்டோட ரிஃப்ளெக்ஷன். சூரியன் லைட் இல்லை, சூரியன்றது ஒரு ரிஃப்ளெக்ஷன். அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சோர்ஸ் இருக்குது. இதே மாதிரி எல்லாத்துக்கு பின்னாடி ஒரு சோர்ஸ் இருக்குது. அந்த இடத்துக்கு நான் போகணுன்றதை உங்களுடைய ஆன்மா புரிய ஆரம்பிக்கும் பொழுது அதற்கு சரியான ஒரு வழியை கண்டுபிடிச்சு அந்த போட்டுலேயோ அந்த ட்ரெயின்லேயோ அந்த ஃப்ளைட்லேயோ நம்ம ஏறி உட்காடுறோம். அந்த ஃப்ளைட்டில் ஏற்கனவே நிறையா பேர் ஐஷன் போய் விட்டுட்டு வந்தவர் ஒருத்தர் இருப்பார். அவர் ஒரு உங்கள் டீச்சர் மாதிரின்னு வச்சுக்கோங்க, குரு இல்லை டீச்சர் எப்படி வேணாம், அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய பேர் போய் கொண்டு போய் விட்டுட்டு வந்திருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஊட்டி மாதிரி இடத்துக்கு வந்தோம்னா டூரிஸ்ட் கைடுன்னு ஒருத்தர் இருப்பார். அவருக்கு எல்லா இடமும் தெரியும், எப்படி போகணும், எப்படி திரும்பி வரணும், எந்த இடத்துல பார்க்கணும். இதே மாதிரி ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் டீச்சர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய சின்ன டீச்சர் இருப்பாங்க, டீச்சர் ஒரு பிரின்சிபல் மாதிரி ஒருத்தர் இருப்பார், இது மாதிரி குருன்னு ஒருத்தர். உங்கள் ஆன்மீக பாதையில் இப்போ திடீர்னு நான் ஊட்டியில் ஒரு ரோட்டில் போய் காணாமல் போயிட்டேன்னா எப்படி நான் எந்த ஹோட்டல்லேருந்து வந்தேன்னு எனக்கு திரும்பி, அவர் கரெக்டாக ஐஷன் போகக்கூடிய ஒரு தன்மை உடையவர். இந்த பாதையில் போகும்போது நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ஒரு டீச்சர் நம்மளுக்கு கணக்கு தெரியலன்னா சொல்லிக் கொடுப்பார், இப்படி போடணும். அதே மாதிரி என்னோடய ஆன்மீக பாதையில் நான் போகும்பொழுது எங்கே போகணும், எனக்கு ஒருவேளை தடை ஏற்பட்டாலோ புரியலைன்னாலோ அந்த டீச்சர் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த பாதையில் மெதுவாக வர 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 என்ன ஆகும்னு சொன்னால், சகாதேவன் என்ன சொல்கிறாரு, உள்ளே வச்சு நான் உன்னை அரெஸ்ட் பண்ணிவிடுவேன், உன்னை கயிறால் கட்டிடுவேன். இதே மாதிரி என்னோட குறிக்கோளை நான் உள்ளே வச்சு கட்டிட்டேன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நானும் குறிக்கோளும் ஒன்றாயிடும்.
இது புரிய ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஆன்மீகத்தில் முதல் ஸ்டெப்புக்கு ஆல்ரெடி வந்துட்டீங்க. நீங்கள் நிறைய பேர் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு டைம் இல்லை செகண்ட் டைம். தியானத்தினுடைய ஒரு முதல் படி. சகாதேவன் எந்த திறமையை பல வருடங்களாக செஞ்சு வளர்த்துக்கிட்டாரோ அந்த திறமையை இன்னைக்கு உங்களுக்கு முதல் படியாக கொடுக்கப்பட்டிருக்கு. என்னுடைய எண்ண சக்தியை இதயத்தின் மீது செலுத்தி எப்படி ஒரே இடத்தில் கடவுளை உட்கார வைக்கிறது. நரசிம்மாவதாரத்தில் பிரகலாதனுடைய அப்பா வந்து அவனை கேட்குறார், ஹிரண்யகசிபு, உன்னுடைய கடவுள் எங்கே இருக்காரு? எல்லா இடத்துலையும் இருக்கார். கடலில் இருக்காரா? இருக்கார். மலையில் இருக்காரா? இருக்கார். கடைசியில் காமிச்சு இந்த தூணில் இருக்காரா? இருக்கார். தூணை எட்டி உதைக்கிறார். தூண்லேருந்து நரசிம்மாவதாரம் வருது, அவருக்கு ப்ரூவ் பண்ணுது. இதை தான் நம்மளுடைய எல்லா சாஸ்திரங்கள்லையும் எல்லா வேதங்கள்லையும் எல்லா புராணங்களையும் எல்லா இடத்துலையும் சொல்லிடு. எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய கடவுளானவர் என்னுடைய இதயத்திலும் இருக்கிறார். இதற்கு ஒரு கதை உண்டு. நம்மளுடைய யுகங்கள் பார்த்தீங்கன்னா நாலு யுகங்களாக பிரிப்பாங்க. சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் சொல்லி. இந்த சத்தியயுகம் காலத்தில் பார்த்தீங்கன்னா கடவுளும் மனுஷனும் ஒன்றா இருந்தாங்க. எல்லாரும் பக்கத்து ஃப்ரெண்ட்ஸ் இது மாதிரி. இப்போ என்ன ஆச்சு, ரொம்ப நாளாக கூட இருந்தாலும் அவனுக்கு வந்து இவர் பார்த்து போர் அடிச்சு போச்சு. இங்கே தானே இருக்காரு, இவர் எப்போ வேணா போய் பார்த்துக்கலாம். அப்போ கடவுளுக்கு தோணுது, நம்ம இவன் பக்கத்துலேயே இருந்தால் இவன் நம்மளை மதிக்க மாட்டான், நம்ம ஏன் போய் ஒளிஞ்சுக்கணும். ஸோ கடவுள் ஒரு அவருடைய கூட இருக்கலாம் கூப்பிட்டு ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறார். இந்த மனுஷனுக்கு மேலே மரியாதை போயிடுச்சு, நான் எங்கே போய் ஒளிஞ்சுக்கணும், கொஞ்சம் எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கள். ஒருத்தராக ஐடியா சொல்லிட்டே வராங்க. ஒருத்தர் சொல்கிறார், நீ போய் மலையில் ஒளிஞ்சுக்கோ, கடலில் ஒளிஞ்சுக்கோ, இங்கே ஒளி அங்கே ஒளி. அவர் சொல்கிறா, இல்லை மனுஷன் ரொம்ப புத்திசாலி, எதா இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சிருவான். அவன் தேடாத ஒரே ஒரு இடம் இருக்குது, நான் அங்கே போய் ஒளிஞ்சுக்கிறேன், யாரும் என்னை கண்டுபிடிக்க மாட்டாங்கன்ட்டு லட்சக்கணக்கான வருஷங்கள் ஒளிஞ்சிருந்தாராம். அது எந்த இடம்னு சொன்னீங்கன்னா அவங்களுடைய ஹார்ட். நம்மளாம் ஊரில் பார்த்தீங்கன்னா தோளில் ஆட்டை போட்டுட்டு என் ஆட்டை காணும் ஆட்டை காணும்னு தேடிட்டு இருப்பாங்க. அதுக்கு தமிழில் ஒரு பாட்டு உண்டு, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞானத்தங்கமே. அவர் இங்கே இருக்காருன்னு தெரியும், ஆனால் தெரியாது. இப்போ கோயிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு தீபாராதனைன்னு காட்டுவாங்க. தீபாராதனை காட்டும்போது நம்ம என்ன பண்ணுவோம், கண்ணை மூடிவோம். எதற்காக? அந்த ஒளி என்னோட ரிஃப்ளெக்ஷன் தான் தீபாராதனை. இது நமக்கு தெரியும், நம்மளுடைய ஆன்மாக்கு தெரியும், நம்மளுக்கு சப்கான்ஷியஸாக நம்மளுடைய ஆழ்நிலை மனதுக்கு தெரியும். அங்கே இருக்கிற ஆள் இங்கே இருக்கார்.
சர்வ வல்லமை படைத்த கடவுள் எல்லா இடத்துலையும் இருந்தால் என்னுடைய இதயத்தில் இருக்க மாட்டாரா? ஆன்மீகம் சிம்பிளாக என்ன சொல்லுது? டே ஒன்று அவர் ஏமாத்தத்துக்காக எல்லா இடத்தையும் விட்டுட்டு உள்ளே போய் ஒளிஞ்சுனுக்கார். லைட்டை வெளியில் அடித்து பதிலாக உள்ளே அடிச்சுப்பார். நம்மளுடைய சிட்டிங்கில் முதல்ல அவர் என்ன சொன்னார்? தெய்வீக ஒளி இதயத்தில் வியாபித்திருவதாக நினச்சிட்டு உங்களுடைய எண்ணத்தை தொடங்கும். மெதுவாக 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 உங்களுக்கு ஒரு தெரிய ஆரம்பிக்கும், இதுவும் இதுவும் ஒன்று, நடுவில் நான் தான் தடையாக இருக்கு. அப்போ என்ன ஆகும்னா, இந்த பக்கமும் தண்ணி இருக்குது, இந்த பக்கமும் தண்ணி இருக்குது, ரெண்டும் சேரணும். சேர்ந்ததுன்னா என்னோட வேலை முடிஞ்சு போச்சு. இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சியில் மெதுவாக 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 செய்யும் பொழுது நடுவில் அந்த திரையாக இருக்கக்கூடிய மெம்பரேன்னு சொல்லுவாங்க. இப்போது சோறில் இந்த பக்கத்தில் தண்ணி, இந்த பக்கம் தண்ணி, ரெண்டு தண்ணியும் சேரணும், சோறு எடுத்தாகும். அதை எடுக்கக்கூடிய வழி தான் உங்களுக்கு ஆன்மீக பயிற்சிகள். இது செய்யும் போது ஒரு காலகட்டத்தில் இரண்டும் சேர்ந்த உடனே உங்களுடைய குணாதிசயங்களானது கடவுள் தன்மையாக மா யாரும் கடவுளாக மாறுறதில்லை. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே கடவுள் அம்சம் உள்ளே இருக்கு, கடவுள் தன்மைகள் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நம்மளுடைய புராணங்களை கடவுளை பற்றி என்ன சொல்கிறோம்? எல்லா வல்லமையும் படைத்தவர், நம்ம பண்ணக்கூடிய தப்பெல்லாம் மன்னித்து விடக்கூடியவர், நம்ம கேட்கறதெல்லாம் கொடுக்கக்கூடியவர், ரொம்ப கருணை உள்ளவர், ரொம்ப அன்பு உள்ளவர், நம்மளுடைய பக்தியினால் அவர் அடைய முடியும். இதுதான் நமக்கு ஆண்டாள் சொல்லி கொடுத்துருக்காங்க, இதுதான் மீரா சொல்லி கொடுத்துருக்காங்க, இதுதான் நாயன்மார்கள் கதைகள் மூலமாக கற்றுக்கிறோம், இதுதான் ஆழ்வார்கள் கதைகள் மூலமாக கற்றுக்கிறோம். இதுதான் ஆன்மீகம் ரொம்ப சிம்பிளாக சொல்லுது. ஆன்மீகத்தை வருவதற்கு உங்களுக்கு அட்வான்டேஜ் என்னென்னா ரொம்ப மூளை தேவையில்லை. இந்த ஆன்மீக பயிற்சியில் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு நீங்கள் ஒரு பத்தாயிரம் விஷயங்களை ஞாபகப்படுத்தி ஏழு மலையை தாண்டி ஆறு கடலுக்கு கீழே போய் உக்காந்த இடத்துல உட்காந்துன்னு கேட்டை லைட்டாக ஓப்பன் பண்ணணும். ஹார்ட்டுன்ற கேட்டு கதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே ஏற்கனவே இருக்கார். இது புரிய ஆரம்பிக்கும் பொழுது மெதுவாக என்னுடைய குறிக்கோள் எனக்கு புரிய ஆரம்பிக்கும். நான் எங்கேருந்தோ வந்திருக்கேன், அந்த இடத்துக்கு நான் திரும்பி போகணும். அதை திரும்பி போவதற்கு ஒரு ஃபாஸ்ட் வெஹிக்கிள் சூஸ் பண்ணணும். அந்த வெஹிக்கிளில் போகும்போது சேஃபாக நம்மளை ஓட்டி ஆக்ஷன் போகிறதுக்கு ஒரு டீச்சரோ இல்லை ஒரு குருவோ வேணும். இன்றைக்கி ஸ்விம்மிங் கற்றுக்கணுனாலும் ஒரு டீச்சர் வேணும். இன்றைக்கி சமையலுக்கே டீச்சர் வந்துட்டாங்க எல்லா இடத்துலையும். ஒரு இடத்துல சமையலாம் நீங்களே கற்றுருந்தீங்க, இப்போ சொல்லிக் கொடுக்குறதுக்கு கிளாஸ்லாம் இருக்குது. அட்லீஸ்ட் பெரிய பெரிய ஊர்களில் எல்லா விஷயத்துக்கும் டீச்சர் வந்தாச்சு. இது மாதிரி உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்கும் டீச்சர்ஸ் இருக்காங்க. இதை சொல்லிக் கொடுப்பதற்கு எங்களை போல பல தன்னார்வல தொண்டர்கள், வாலண்டியர்ஸ்ன்னு சொல்லுவோம், இருக்காங்க. இதை செய்யும் போது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஏதாவது மாறுதல் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வரக்கூடிய நடக்கக்கூடிய விஷயங்கள் அதுவாகவே இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய விதம் மாற ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஒரு பிரச்சனை வரும், உங்களுக்கு வர பிரச்சனை நீங்கள் பார்க்குற விதமும் இவருக்கு வர இவர் பார்க்குற விதமும் வேறு மாதிரி இருக்கும். எதன் மூலமாக மாறுறதுன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய தன்மை மாற்றம். இதெல்லாம் பரவாயில்லப்பா, வாழ்க்கை இப்படி தான் அப்படின்னா லைட்டாக சந்தோஷமாக இருக்கும். எங்கள் பாலு சகோதரர் இருந்தார் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக எதை எடுத்தாலும் சாதாரணமாக அவர் பாட்டு எடுத்துகிட்டே போயிட்டுருப்பார். இதை இன்னொருத்தர் பார்த்தா டென்ஷன் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்கக்கூடிய விதம். அப்போ என்னுடைய தன்மையானது எனக்கு மாற ஆரம்பிக்குது. உள்ள மெதுவாக எனக்கு புரியுது, எல்லாத்தையும் மீறி என்னை பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கார், நான் ஏன் கவலைப்படணும்? என்னோட வேலை வேலையை செய்யுது, அதன் மூலமாக வரக்கூடிய விளைவுகள் அவர் பா. இதுதான் வந்து பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றார், உன்னுடைய பணியை நீ செய், அதன் வரக்கூடிய பலன்களை எங்கிட்ட விட்டுரு அப்படின்றது. நான் பார்த்துக்கிறேன். நம்மளுடைய வீட்டில் நம்ம சின்ன வயசில் ஒன்று ரெண்டு வயசு பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா ஃபுல்லாக பார்த்துப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும், அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். மெதுவாக நம்மளுடைய மூளை வேலை செய்யும் போது யாரையும் நம்ப மாட்டோம். இதனால தான் உங்களுக்கு ஆன்மீக பயிற்சியில் பார்த்தீங்கன்னா மெதுவாக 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 ஒரு சரணாகதி நிலைக்கு நீங்கள் வர ஆரம்பிக்கிறீங்க. என்னுடைய வேலையை நான் கரெக்டாக செய்கிறேன், அது ஆஃபீஸ் வேலையாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், ஒரு கம்பெனியில் செய்கிற உத்தியோகமாக இருக்கட்டும், நான் வியாபாரியாக இருந்தால் வியாபாரமாக இருக்கட்டும், விளையாட்டு நிபுணராக இருந்தால் விளையாட்டாக இருக்கட்டும், ரிசல்ட் அவர் பார்த்துப்பார். அது எனக்கு நம்பிக்கை மெதுவாக வர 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 என்னுடைய ஆன்மீக முன்னேற்றம் இன்னும் வேகமாக நடக்க ஆரம்பிக்கும். அதற்கான இன்றைக்கி ஒரு முதல் படி எடுத்து வச்சிருக்கீங்க. ஒரு தொண்ணூறுலேருந்து ஒரு நூறு நாளைக்கு முதல் முறையாக இன்றைக்கி வந்திருக்கிறவங்களோ இரண்டாவது முறை வந்திருக்கிறவங்களோ ஒரு தொண்ணூறுலேருந்து நூறு நாளைக்கு இதை தினசரி ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி செஞ்சு பாருங்க. நம்ம ஊரில் எப்பவுமே வந்து ஒரே நாளில் எதையும் முடிவு பண்ண முடியாது. நார்மலாக ஒரு மண்டலம் ரெண்டு மண்டலம் இது மாதிரி சொல்லுவாங்க. எங்களுடைய தியான பயிற்சி நாங்கள் என்ன சொல்கிறோன்னா ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு தினசரி ஒரு அரை மணி நேரம் நாற்பது நிமிஷம் ஒதுக்குங்க. இப்போ நாளைக்கும் நாளைக்கும் நீங்கள் ஃபர்தராக என்ன மூணு கிளாஸ் இன்ட்ரடக்ஷன் சொல்லி அவர் பேசும்போது சொன்னார். இந்த மூணு கிளாஸில் என்ன பண்ணணுன்றது இன்றைக்கி தியானம், நாளைக்கு சுத்திகரிப்பு, அதுக்கு அடுத்த நாள் பிரார்த்தனை, இந்த மூன்று விஷயங்களும் சொல்லிக் கொடுப்பாங்க. அதற்கு அப்புறமாக உங்களுக்கு வீட்டிலேருந்தே நீங்கள் எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். தினசரி இங்கே வரணுன்ற அவசியம் இல்லை. இப்போ ஒருவேளை உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, அந்த மாதிரி உங்களுக்கு விஷயங்கள் யூஸ் பண்ண தெரியும்னா அதில் ஹார்ட்ஃபுல்னஸ்னு ஒரு ஆப் ஒன்று இருக்குது. அட்லீஸ்ட் இந்த ஏஜ் குரூப் சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்களே வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணலாம். எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ தியானம் பண்ணலாம். தியானம் பண்ண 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 என்ன ஆகுன்னா உங்களுடைய மனசு செம்மைப்படுகிறதுன்னு வாங்க. எல்லாத்தையும் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம், எல்லாத்தையும் ஒரு பரந்த மனசுடன் பார்க்கக்கூடிய விஷயம், அன்புடன் பார்க்கக்கூடிய விஷயம். இனி உலகத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம் இரு மனிதர்களுக்குள் அன்பு இல்லாதது. ரெண்டு நாடு ஏன் சண்டை போடுது? எனக்கு அந்த நாட்டுக்காரனை பிடிக்கல. ரெண்டு ஜாதி ஏன் சண்டை போடுது? இந்த ஜாதிக்காரன் அந்த ஜாதிக்காரனை பிடிக்கல. ரெண்டு மதம் ஏன் சண்டை போடுது? அந்த மதக்காரன் பண்ணுறது தப்பு, நான் தான் ரைட்டு. ஆனால் எல்லாரையும் இணைக்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அன்பு.
இது உங்களுக்கு புரியும் போது உங்களுடைய வாழ்க்கையானது இன்னும் பெட்டராகும். அந்த பாதையை நோக்கி நம்ம போவோம். மேலும் மேலும் இந்த ப்ராக்டிஸ் இன்னும் நல்லா பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் ரெடியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இன்னும் போக வேண்டிய பாதை தூரம் ரொம்ப தூரம் இருக்குது. அதில் சேர்ந்து பயணிப்போம் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.